தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொய் சொல்லி வசமா மாட்டிக்கினாரு. எப்போதும் போல திமுக இங்க ஒரு விஷயத்துக்கு Sticker ஒட்டியிருக்காங்க. ஆனா இந்த முறை பாஜக என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கான பல ஆதாரங்களை போட்டு திமுகவுடைய மானத்தை வாங்கியிருக்காங்க. லிட்ரலி திமுகவுடைய மானத்தை வாங்கியிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நேர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொய் சொல்லி மாட்டிக்கிட்டாரு. இந்த ஸ்கிரீன்ஷாட் கொஞ்சம் பாருங்க. அரசியலுக்காக எமர்ஜென்சி குறித்து இப்போது பேசும் ஒன்றிய பாஜக அரசு கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற தயாரா, டிஎன் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் போட்டிருந்தார் இல்லையா? ஒரு வீடியோவும் அவர் ஆட் பண்ணிருக்காரு. அந்த வீடியோவை பாருங்க. அதுல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து கொஞ்சம் உற்று கவனிச்சு கேளுங்க.
திராவிட மாடல் அரசையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது பசியா இருந்தாலும் சரி, நீட் தேர்வா இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி, எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி. ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேள்வி கேட்குது. மாணவர் சமுதாயம் போர்க்கொடி தூக்குது. பல முதலமைச்சர்கள், தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில நீட் தேர்வு எதிர்க்குது. ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பத்தி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுறாங்க. ஆனா நாம அவங்க கிட்ட கேட்கிற கேள்வி, நெருக்கடி நிலை காலத்துல ஒத்திசை பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாரா இருக்கா? இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா?
ரைட், இதுல எப்பொழுதும் போல இந்த திராவிட புகழை தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்முடைய அண்ணா அவர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லுவாரு, இது திராவிட மாடல் அரசு கிடையாது, சரியான Sticker மாடல் அரசுன்னு. அதை இந்த இடத்துல நம்முடைய திமுக நிரூபிச்சிருக்காங்க. அவங்க ஒரு விஷயத்துக்கு Sticker ஒட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் காலை உணவு திட்டம் அது பற்றி பார்க்கலாம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. இது தி ஹிந்து தமிழ்ல வந்தது, ஓகேங்களா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவோடு காலை உணவும் கூடுதலாக வழங்க வேண்டும், புதிய கல்விக் கொள்கையில் பரிந்துரை. அதாவது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த புதிய கல்வி கொள்கைக்கு எதிராக நாங்க இருப்போம், நீட்டுக்கு எதிராக நாங்க இருப்போம்ட்டு. புதிய கல்வி கொள்கையில வரக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த காலை உணவு திட்டம், ஓகேங்களா? காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது மத்திய அரசு ப்ரொவைட் பண்றது. இதுல பாருங்க, அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மதிய உணவோடு காலை உணவும் சேர்த்து வழங்கப்பட வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை புதிய கல்விக் கொள்கைக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒப்புதல் அளித்தது. அதில் பல்வேறு முக்கியமான அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் முக்கியமானது மாணவர்களுக்கு காலை நேர உணவு வழங்கும் திட்டமாகும். அதாவது மாணவர்கள் கல்வி கற்பதற்கு மதிய உணவு மட்டுமல்ல, காலை நேரத்தில் சத்தான உணவும் அவசியம். குழந்தைகளின் மூளை சுறுசுறுப்பாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் சிந்திக்கவும் சத்துள்ள காலை உணவு தேவை என்று கூறப்பட்டுள்ளது.
அதாவது இந்த புதிய கல்விக் கொள்கையில இத மாதிரியான விஷயங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான ஃபண்டும் மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா திமுக என்ன சொல்றாங்க, ஏதோ இந்த காலை உணவு திட்டத்தை அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ற மாதிரியும் அவங்களுடைய காசு இருந்து தான் காலை உணவு திட்டத்துக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே செலவு பண்ற மாதிரியும் சொல்றாங்க. அது கிடையவே கிடையாது. இது மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். மத்திய அரசாங்கம் இதுக்கு காசும் கொடுக்குறாங்க. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருந்தவங்க தான் திமுக காரங்க. எல்லாருமே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. திமுக கூட எல்லாருமே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. எக்காரணத்தை கொண்டும் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ அந்த கருத்துக்கு ஆதரவாக இங்க சூரிய மாதிரி இருக்கக்கூடிய போலி புரட்சி போராளிகள் எல்லாருமே மேடைக்கு மேடை பேசிட்டு இருந்தாங்க. பட் அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழக அரசானது அமைதியா ஏத்துக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதுல திமுக பண்ண விஷயம் என்னன்னா, அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த திட்டங்களுக்கு தமிழ்ல பேர் வச்சுக்கிட்டாங்க. தமிழ்ல பேர் நீங்க வச்சீங்கன்னா அது தமிழக அரசனுடைய திட்டம் ஆயிடுமா? இல்ல, கண்டிப்பா இல்ல. சரி, இப்ப நாம கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாத்துறதை பற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா, அது பற்றி பார்க்கலாம். அதுக்கு பதிலளிக்கிற வகையில தமிழக பாஜக இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. மாநில உரிமை என்ற போலி நாடகம் வேண்டாம். காங்கிரஸ் கட்சி தலைவர்களின் மனதை குளிர்விக்க ஏதோ பேச வேண்டுமே என்பதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நெருக்கடி காலகட்டத்தில், அதாவது அந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற மத்திய அரசு தயாரா என கேட்டிருக்கிறார். மத்திய அரசில் அங்கம் வகித்த போதெல்லாம் திமுகவிற்கு இந்த கோரிக்கைகள் நினைவுக்கு வராதது ஆச்சரியம். நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இந்திரா காந்தி அவர்களுக்கும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சோனியா காந்தி அவர்களுக்கும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்ற திரு கருணாநிதி கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற மேற்கொண்ட நடவடிக்கைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு சொல்வாரா? கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக தேர்தல் வாக்குறுதியில் கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தது. மத்தியில் அன்று காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் அதிகாரமிக்க கட்சியாக சுற்றி வந்த திமுக தனது வாக்குறுதியை நிறைவேற்றாதது ஏன்? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரி செய்ய திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மருத்துவ கல்வியை தங்கள் கட்சியினர் வருமானத்திற்காக மட்டுமே பயன்படுத்த முயற்சி செய்வதற்காக மாநில உரிமை என்ற நாடகத்தை அரங்கேற்ற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் நீட்டு குறித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரி நீட்டிற்கு எதிராக இந்தியாவுடைய மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து குரல் கொடுக்கவே இல்லை. நீட்டிற்கு எதிராக மக்கள் யாரும் பெருசா பேசவும் இல்லை. ஆரம்பத்துல பப்புஜி அவர்கள், அப்புறம் ஒரு சில காங்கிரஸ்காரங்க நீட்டிற்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த பேப்பர் லீக்கேஜ் விஷயம் எல்லாம் உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுல காங்கிரஸ் போட்ட நாடகம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ்காரங்க யாருமே இப்போ யாருமே இந்த நீட் விவகாரம் குறித்து பேசவே இல்லை. நீட்டிற்கு எதிராக யாரும் பெருசா பேசவே இல்லை. நீட்டுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த நீட் தேர்வு நடந்த முறையில தான் பிரச்சனை இருக்கு, அதுலதான் சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க.
அந்த ஒரு கருத்தை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருப்பாரு. அந்த தேர்வு நடந்த முறையில தவறு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்களே இந்த வீடியோல சொல்லியிருப்பாரு. சோ அந்த ப்ராப்ளம்கான சொல்யூஷனை கண்டிப்பா அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க, சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருவாங்க. திமுக காரங்க சொல்ற மாதிரி நீட்டை நாங்க தடை பண்ணிடுவோம், நீட் எல்லாம் இருக்காது, இதுக்கப்புறமா நீட் இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீட் எல்லாம் தடை பண்ண மாட்டாங்க. நீட் எப்பவுமே இருக்கும். அதுல இருக்கக்கூடிய ஒரு சில மைனஸ் பாயிண்ட்லாம் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணுவாங்க. நீட் எல்லாம் எப்பவுமே இருக்கும். இவங்க சொல்ற மாதிரி நீட்லாம் தடை பண்ணவே மாட்டாங்க. இதை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எப்படி இதுக்கான கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களும் பாருங்க.
ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபதுல நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பொழுது மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையில ஊக்குவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபது புதிய கல்விக் கொள்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாது இல்லை, எல்லோருக்குமே தெரியும். இன்னைக்கு இந்தியா முழுவதுமே இதை கொண்டு வர வேண்டும் என்பது மோடி ஐயாவுடைய விருப்பம். அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், ஆனா இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், உலகத்துல யாருமே இல்லை, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானதுங்கண்ணா. காலை உணவு திட்டம் கண்டிப்பா கொடுக்கணும், அது அரசியல் பண்ணக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது யாரு கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும். ஆனா தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக, குறிப்பாக நியூட்ரிஷஸா கொடுக்கணுங்கண்ணா. உணவு கொடுப்பது முக்கியம் அல்ல. இன்னைக்கு மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும், மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும். அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும். இதில் அரசியல் செய்யக்கூடாது. இதில் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை பத்தி நாங்கள் விலாவரியா பேசியிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்டா அனலைஸ் பண்ணியிருக்கோம். மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாத்தி அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி இதுக்கு முன்னாடி விரிவா பேசியிருக்கிறோங்கன்னா. ஆனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும். குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணுங்கண்ணா. வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா. தேவையான முட்டைகள், தேவையான புரதச்சத்து, தேவையான மில்லட்டு, நார்ச்சத்து, இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும். அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும். காரணம் புதிய கல்விக் கொள்கையில் அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம்.
சார், இப்ப நீட் தேர்வு நீட் தேர்வை பொறுத்து நீங்க என்ன?
ஆனா நீட் தேர்வை பொறுத்தவரை நாங்க தீர்க்கமா இருக்கிறோங்கன்னா நீட் தேர்வு இருக்க வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு நீட் தேர்வுல தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த ஐந்து ஆண்டுல பெஸ்ட் ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
இன்னைக்கு நீட்டு தேர்வு நடத்தக்கூடிய N T A, National Testing Agency, N T A NEET NEET தேர்வு நடத்துறாங்க. அதுல குளறுபடிகள் இருக்கா சுப்ரீம் கோர்ட் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்டிஏ வந்து நீட்டு தேர்வு மட்டும் நடத்தல, யூஜிசியினுடைய பல பரீட்சையிலிருந்து நிறைய பரீட்சைகள் வந்து என்டிஏ நடத்துறாங்க. என்டிஏனுடைய தலைவரை மாத்தி இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலைஸ்ட், சில இடங்கள்ல ஒரு இடங்கள் நடந்திருக்கு. அதற்கான யாரு தவறு செஞ்சிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க. பத்தாண்டு சிறை தண்டனை பார்த்திருக்கிறீங்க நம்முடைய புதிய சட்டம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்றாங்க. நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான், வெள்ளை அறிக்கை. நீட்டு வந்து பத்து வருஷம் ஆயிருச்சு, நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷம் வெள்ளை அறிக்கையா கொடுங்க. எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவ கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க, நீட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கிறாங்க, முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல எத்தனை பேர் போயிருக்காங்க, தனித்தனியா பிரிச்சு கொடுங்க. அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசினுடைய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில, டிஎம்இ கையில இருக்கு. அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்துவிடும். நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது, நடுத்தர மக்களுக்கு உதவியா இருக்கு. டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய்ப்பேச்சு தமிழக அரசு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழக பாஜக இருக்கிற திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள் இது குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எமர்ஜென்சியின் போது உங்களை உள்ளே தூக்கி போட்டு முக்கினார்களே ஸ்டாலின்ஜி, உங்கள் கட்சிக்காரர் சிட்டி பாபுவை அடித்து கொன்றார்களே, மறந்து விட்டீர்களா? ஞாபகம் இல்லையா? ஆயிரக்கணக்கான பேர் ஆர் எஸ் எஸ் அன்றைய பாரதிய ஜனசங் ஸ்தாபன காங்கிரஸ் மற்றும் திமுகவை கைது செய்து இந்திரா காந்தி உள்ளே அடைத்து வைத்தார்களே, ஞாபகம் இருக்கிறதா? உங்கள் அப்பாவை மட்டும் விட்டு விட்டார் என்பதால் மறந்து போய்விட்டதா? உங்கள் உடன்பிறப்புகளின் தியாகம் உங்களுக்கு தெரியாதா? புரியாதா? அறியவில்லையா? நீங்கள் கொஞ்சமாவது சூடு சொரணை ரோஷம் மானம் உள்ள திமுக காரன் எமர்ஜென்சியில் இந்த இந்திரா காங்கிரஸ் செய்த அட்டூழியங்களை மன்னிப்பானா? அதற்குள் மறந்து விட்டீர்களே ஸ்டாலின் அவர்களே, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர இப்படித்தான் பேசுவதா அப்படிங்கிற மாதிரி திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நியூஸ் கார்டு பாருங்க. மத்திய அரசு வேடிக்கை பார்க்க கூடாது. காவேரி விவகாரத்தில் மத்திய அரசு வழக்கம் போல வேடிக்கை பார்க்க கூடாது. ஒழுங்காற்று குழுவின் உத்தரவை செயல்படுத்த உடனே தலையிட வேண்டும். சட்டப்பூர்வமாக எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய கர்நாடக அரசுக்கு மத்திய அரசு வலியுறுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி விசிகாவின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்க இப்படி சொல்றீங்க, ஓகே. கர்நாடகாவுடைய விசிகா கட்சியுடைய அந்த மாநில தலைவர் என்ன சொல்றாரு அதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்க தண்ணி வேணும்னு சொல்றீங்க, அங்க இருக்கக்கூடிய உங்க கட்சியினுடைய அந்த மாநில தலைவர் என்ன சொல்றாரு அதையும் கொஞ்சம் தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லுங்களேன். சொல்வீங்களா? சொல்ல முடியுமா? தொலைதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.